வணக்கம். செய்தி சொல்ல வந்த நான் மட்டும் நினைச்சிடாதீங்கோ. இன்றைக்கு வந்து நாங்கள் விடிய வரலன்னா ரெயினில் வெலிகந்தைக்கு போக போகிறோம். வாங்கோ பார்க்கலாம்.
இப்போ ஏன் நாங்கள் வெலிகந்தைக்கு போகிறோம்டா, என் மகளோட ஒரு ஸ்கூலால் இருந்து கூட்டிக் கொண்டு போயினோம். அங்கே வந்து நாங்கள் வந்து பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் அவங்களோட அந்த காசு எப்படி கொடுக்குறது, எப்படி வாங்குறது, சாமான் எப்படி வாங்குறது அப்படின்னு ஒரு ஒரு இதுக்காகத்தான் அங்கே கூட்டிகிட்டு போயினோம். இப்போ வந்து வாழைச்சேனை ரயில்வே ஸ்டேஷன் தான் நிற்கிறோம். ரெயின் வந்துட்டுது. இப்போ ரெயினில் ஏற போகிறோம். ரெயினில் ஏறிட்டு பார்த்தோம்டா சீட் இல்லை. ஓகே நிற்பேன். அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு கொஞ்ச நேரத்தால் சீட் கிடைச்சிட்டுது. சீட் கிடைச்ச கேப்பில் உங்களுக்கு கொஞ்சம் ஊரை காட்டுவோமே என்று சொல்லி வீடியோ எடுத்து எடுத்தேன். பாருங்க என்ன மாதிரி நல்ல அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அங்கே போன இடம் வந்து ஒரு காட்டு பகுதிகளெல்லாம் போகணும். மயிலை பார்த்தோம், யானையை பார்த்தோம், நல்ல ஒரு இயற்கையாக போனோம். இது வந்து என் மகள் வந்து ரெயினுக்கு இருக்கிறா. ஓகே, இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டுறோம். உங்களுக்கு கணக்கை காட்டக்கூடாதானே. இது வந்து வெளிக்கத சந்தைக்கு வந்தாச்சு. பாருங்க, இது வந்து ஒரு பெரிய சந்தை. இதில் வந்து சாமானங்களும் கொஞ்சம் மலிவாக எடுக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு பெரிய சந்தை, எல்லாமே இருக்குது. இதில் அரிசி வேணுமா வாங்கி கொள்ளலாம், மரக்கறி வேணுமா வாங்கி கொள்ளலாம், மற்ற சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டு சாமான் வேணுமா வாங்கி கொள்ளலாம். எல்லாமே வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு பெரிய சந்தையாக தான் இருக்குது. இப்போ வந்து நான் மகளை வந்து கூட்டிகிட்டு போகிறேன். அவங்களோட விருத்தியை ஒரு அவங்களோட ஒரு எப்படி இந்த காசு கொடுத்து எப்படி வாங்குறது அந்த ஒரு இதை பார்க்குறதுக்காக தான் வந்து இதை கூட்டிகிட்டு போகிறது. வந்து பாருங்க, பலாக்காய், இந்த பலாக்காயை வெட்டியவை வந்து விற்கணும் 100 ரூபா படி விற்கணும். அது வந்து 100 ரூபா படி விற்கணும். நாங்கள் வந்து அதை வேண்டிட்டு அதை கறி காய்ச்சிறது. பலாக்காயில் வந்து மட்டக்களப்பில் கறி காய்ச்சிறவை அது நல்லா இருக்குது. இது வந்து இங்கால கீரை எல்லாம் விற்கணும். இப்போ வந்து விடிய வந்து நாங்கள் போனபடியாக கொஞ்சம் கடைகள் வந்து இனித்தான் துறக்க போகுது. இப்போ இந்த விரிச்சிருக்கிறது எல்லாம் இனித்தான் அந்த கடைகள் துறக்க போகுது. இப்போ வந்து இப்படியே நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அங்கால வந்து ஒரு கருவாட்டு கடை இருக்குது. அங்கே வந்து எல்லா
இதில் வந்து எல்லாமே
இப்போ இந்த கருவாடு கடையில் வந்து நெத்தலி கருவாடு, மற்றது துண்டு கருவாடுகள், மற்றது வந்து இறால் கருவாடு, மாசி கருவாடுன்ட்டு சொல்லி நிறைய கருவாடு வந்து நல்ல மலிவான விலையில இருக்குது. அதுக்கு பக்கத்து வந்து மரக்கறிகளும் விற்கிது. இங்கால வெங்காயம் மிளகாய் அப்படின்னு சொல்லி எல்லாம் விற்கிது. எல்லாம் வேண்டாமல் நாங்கள் எங்கே போகிறோம்னு நீங்கள் யோசிக்கலாம். நாங்கள் வந்து இப்போ விடிய வெள்ளனவே வந்து நாங்கள் தானே விடிய 5 மணிக்கு ஒழும்பி ரெயினில் வந்து 6:30 போல் ரெயினுக்கு நின்று வந்திருக்கிறோம். அப்போ சாப்பிடையில அப்போ காலமாக சாப்பாட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த எல்லாம் ஷாப்பிங் பண்ணுவோம்னு சொல்லித்தான் இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பக்கத்துலேயே, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு பார்க் மாதிரி ஒன்று இருக்குது. இப்போ அங்கே போய் சாப்பிட்டுட்டு வருவோம்னு தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி போகும்போது கூட நிறைய கடைகள் இருக்குது. கூடுதலாக இந்த பலாக்காயை தான் நாங்கள் கூடுதலாக காணக்கூடிய மாதிரி இருக்குது எல்லா இடத்துலேயும். இங்கால வந்து இந்த பிளாஸ்டிக் சாமானவள் மற்றது பானைகள் அப்படி மாதிரி கொஞ்சம் பொருட்கள் வந்து விற்கணும். இதெல்லாம் வந்து பார்ப்போம். இப்போ எங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியம்னு சொல்லி இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அதில் பார்த்தா ஒரு மீன் பிடிக்கணும், நல்ல வடிவான மீன் வளா இருக்குது, நல்ல மீன் விற்கணும். அதுக்கு பக்கத்து என்னென்னு பார்த்தீங்களா, தேங்காய். தேங்காயோட விலை தெரியுமா இப்போ ஸ்ரீலங்காவில்? தேங்காயெல்லாம் மரத்தில் ஏறி களவெடுக்கிறாங்களாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். அதாவது தோசையும் குரக்கங்களையும் தான் கொண்டு வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். சரியான பசி.
ஒரு ஆடி இறங்கிட்டு காய்ச்சி வாங்கிட்டு.
ஓகே, சாப்பிட்டு முடிச்சிட்டு இப்போ வந்து அக்ஷயாவுக்கு வந்து இந்த அலிஸ் பேண்ட் கேட்டிருந்தா இந்த அலிஸ் பேண்டும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அவள் அது வாங்கித்தா இது வாங்கித்தான்னு என்ன கரைச்சல் படுத்தி கொண்டு இருந்தா. அப்போ அவடத்துலேயே நின்றா காசு முழுக்க போயிடுமாண்ட பயத்தில் கூட்டி கொண்டாலே அங்கால அப்படியே போயினா உடுப்பை பார்த்ததும் ஏன்னா எல்லாருமே எல்லா பெண்களுமே என்ன செய்வினோம், உடுப்பு கடைக்கு தான் போவினோம்.
அச்சி வாங்குறியால
அதை மாதிரி தான் நானும் உடுப்பு கடைக்குள்ள போயிட்டு பார்த்தேன். ஆனால் இப்போ நாங்கள் வேறு இடத்துல எடுக்கிறண்டாலும் அதே விலை தான், அங்கேயும் அதே விலை மாதிரி தான் இருந்துச்சு.
என்ன சாமான் வாங்க போறீங்க?
ஓகே, இப்போ வெயில் வந்து பல்ல இழுக்குது.
எது வேணும்?
சரி, அதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் இப்போ என்னத்துக்கு வந்து நாங்கள் இது வாங்கத்தானே வந்து நாங்கள் வேண்டுவோம்னு சொல்லிட்டு அக்ஷயா வந்து தொப்பி வாக்குறா.
தொப்பி வேணுமா அச்சிக்கு? ஆ, தொப்பி இது சின்ன கலண்ட தொப்பி, இதுவும் சின்ன கலண்ட. இங்கே பாரு,
இப்போ ஏதோ தொப்பி வாங்கி இலையவ வந்து இந்த கையில் வச்சுக்கிற விளையாட்டு பொருளை வாங்கிட்டு தனக்கு தொப்பி வேணாம்னு சொன்னால் வேண்டி பிரியோசனம் இல்லை, வேண்டியும் போட மாட்டான்டா, வேண்டி என்னத்துக்குன்னு சொல்லி போட்டு நான் வாங்கியல.
அச்சிக்கு இது வாங்கிக்கிட்டீங்க. தம்பிக்கு என்ன வாங்குவோம்? ஆ அச்சி, தம்பிக்கு என்ன வாங்குவோம்? விளங்கு தம்பிக்கு வெங்காயம் வாங்கி கொண்டு போவோமா?
பிறகு அப்படியே எங்களை போவோம்னு சொல்லி போனால் எங்களை வெங்காயம் எல்லாம் விற்றுச்சு. மலிவாக தான் இருந்துச்சு.
விளங்கு.
ஒரு கிலோ 200 ரூபா அப்படின்னு சொல்லி விற்றுச்சுன்னா. ஆனால் வந்து ரெயினில் வந்த நாங்களே நீ ரெயினில் இது எல்லாத்தையும் காப்பி கட்டி கொண்டு போக கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கல.
ஆ சரிதானே?
ஆனால் நல்ல லாபமாக இருந்துச்சு இது. ஆனால் நாங்கள் வந்து வாங்கல. இது வந்து இந்த அண்ணாட தரப்பாலில் நான் வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் மிதிச்சிட்டேன்னு அந்த அண்ணா என்ன பேசி போட்டேன். சரி விடுவோம், எல்லாம் உங்களுக்காகத்தான்.
அப்படியே நான் வந்து இங்கால அப்படியே போவோம். இங்கே வந்து அன்னாசி பழம் மற்றது வாழைப்பழம் எல்லாம் விற்றுட்டு இருந்துச்சுன்னா அதில் சிங்களத்தில் ஒரு அண்ணா சொன்னார், தாங்கட கடை எடுங்க அப்படின்னு சொல்லி வாழைப்பழ கடைக்கார அண்ணா சொன்னார். வெயிலுக்கு இதமாக பழம் எல்லாம் விற்கிது. ஆனால் இதை தான் நாங்கள் கிட்டவா இருந்தால் வாங்கிட்டு போகலாம், தூரன்றபடியாக வாங்க இயலாது. அங்கால ஜூஸ் கடையெல்லாம் இருக்குது. இது வந்து அங்கே வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய்ன்னு சொல்லி இது என்னன்னு எனக்கு தெரியல இந்த பழம். ஆனால் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, வாங்கிட்டு வந்தேன், சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்துச்சு. இது முந்திரிய பழ டேஸ்ட் மாதிரி. என்னன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் சொல்லுங்க. அதை மாதிரி இந்த பழமும் பிடிச்சிருந்தது, ஆனால் வாங்கல. அதுவும் என்னண்டு தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க. இங்கால அடுத்ததாக வந்து திருப்பவும் அங்கால ஒரு கருவாட்டு கடை தான். அங்கே வந்து நிறைய கருவாடுகள் வந்து விற்றுது. கருவாட்டை வண்டி கொண்டு நாங்கள் ரெயினில் ஏறி போகலாமோ? சரி, அப்படியே எங்களை வந்தால் இப்போ தான் மிளகுறியலை நாங்கள் கொண்டு வந்தால் அடுக்கி கொண்டிருக்கினோம். இது வந்து கூறு வந்து அவ கூறுண்டு சொல்லி விற்கணும். அது வந்து இதெல்லாம் வந்து 100 ரூபா அப்படின்ன மாதிரி விற்கணும். கூடுதலாக கருவாட்டு கடை தான் கூடுதலாக இருக்குது. இங்கால வந்து வெங்காயம் விற்கணும், எல்லாமே இருக்குது பாருங்க. சர்வெக்சல்ல இருந்து சோப்புல இருந்து எல்லாமே இருக்குது. இங்காலேயும் ஒரு வெங்காய கடை தான். அப்படி அங்கால போனால் ஒரு பெரிய லொரியில கொண்டு வந்து அப்படியே எங்களை நிறைய வாகனங்களில் கொண்டு வந்து பொருட்கள் வந்து விற்கணும். எதால போய் எதால வரவணும்ன்றது கூட தெரியாமல் அவ்வளவு ஒரு பெரிய இடமா இருக்குது. அந்த கடையால் தான் திருப்ப போயிட்டு அக்ஷயோட நல்லா படக்கூடாதுன்னு போட்டு டக்கு டக்குண்டு அங்கால போவோம்னு சொல்லிவிட்டு போகிறேன். எங்கால உடுப்பு கடையை கண்டுட்டேன். நானும் அப்படித்தான் பிள்ளைய சொல்கிறேன், நானும் அப்படித்தான். அதுக்கு பிறகு எல்லா இதுவும் வேண்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்துருக்கிறேன். ட்ரெயினை பார்த்து கொண்டு அக்ஷயா வந்து ரெயினை பார்த்து கொண்டு நிற்கிறா, வருதா வருதான்னு சொல்லி.
ரெயினை காணையில.
அக்ஷயா, ட்ரெயின் வரும்பாங்க.
நானும் கொஞ்சம் ரெண்டு டிஷர்ட் வாங்கியிருந்தேன். 700 ரூபா தான் ஒரு டிஷர்ட். நல்ல லாபமாக இருந்துச்சு. ஓகே, சாமான் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு ரெயினை வந்து பார்த்தா ரெயினை காணையில். இவ்வளவு நேரமாக பார்த்தா ரெயினை காணையில். அதுக்கு பிறகு ரெயின் வந்துச்சு. ரெயின் வந்துட்டு ஒரு கொஞ்சம் தூரம் போய் வந்து நின்றுட்டுது. கேட்டால் இது 20 நிமிஷத்தால் தானே போவோமா. Okay, bye.